Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe ரொம்ப ரொம்ப அருமையான Side dish recipe ங்க. Cauliflower gravy நல்லா சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த cauliflower gravy பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் cauliflower gravy ஒரு முறை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவருக்கு மட்டும் தேவையான அளவு தூள் உப்பு சேர்க்குறேன். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கறிக்கிடும் மிளகாத்தூள். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸ் cauliflower பூ சேர்க்குறேன். காலிஃப்ளவரை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணீரில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து அந்த தண்ணீரில் காலிஃப்ளவரை ஒரு 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்துருக்கேன். வேக வச்ச காலிஃப்ளவரை இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரை ஆனதும் காலிஃப்ளவரை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு 3 நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதுங்க. இப்போ இதை ஒரு தனியாக பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய், 10 பல்லு பூண்டு, சின்ன சின்னதாக குட்டியாக நறுக்கின இஞ்சி ஒரு 5 துண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம முந்திரி சேர்த்துக்கலாம். ஒரு 7-8 முழு முந்திரி சேர்க்குறேன். இந்த முந்திரி சேர்த்து gravy செய்யும்போது நல்ல சுவை கொடுக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வெங்காயம் தக்காளிலாம் ஆறினதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் தண்ணி விடாமல் நல்லா பேஸ்ட்டாக பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக கல்பாசி, 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இந்த கறி மசாலா சேர்த்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை ஒரு 30 செகண்டுக்கு மட்டும் கலந்து கொடுத்தா போதும். நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளியை வதக்க தான் எடுத்துருக்கோம், அதனால் பச்சை வாசனை இருக்காதுங்க. 30 செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த gravy க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம காலிஃப்ளவருக்கு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ 1/2 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன் இந்த gravy க்கு தகுந்த மாதிரி. இப்போ இதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு 30 செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி இந்த மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இப்போ நம்ம காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாங்க. இப்போ வறுத்து வச்ச காலிஃப்ளவரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது. இப்போ சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். என்னுடைய அளவு வந்து 300 mlங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு இதை மிதமான தீயிலே ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாங்க. இடையில கலந்து கலந்து விடுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. Gravy நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வாசனைக்கு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துருக்கேன். நீங்கள் மல்லித்தழைக்கு பதிலாக கஸ்தூரி மெத்தி இருந்தால் கூட கொஞ்சமாக 1 டீஸ்பூன் அளவுக்கு க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லை வெண்ணெய் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்க, இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ நம்மளுடைய cauliflower gravy ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும் போதே சாப்பிட தூண்டும் இந்த cauliflower கிரேவியை செய்து பாருங்கள். cauliflower இருந்துச்சுன்னா வீட்டில் இந்த முறையில் செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கெல்லாம் அற்புதமாக இருக்கும். பரோட்டாவுக்கும் நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. இந்த முறையில் நீங்கள் cauliflower கிரேவியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.